CANADA வினுடைய தற்காலிக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு திட்டம் ஒரு ஆபத்தான வேலை வாய்ப்பு திட்டம் அல்ல. ஆனால் இது மீள் பரிசீலனைக்கு அல்லது மீள் கட்டமைப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம் என CANADA வினுடைய குடியேற்ற அமைச்சர் MARC MILLER தெரிவித்திருக்கிறார். CANADA வினுடைய இந்த செயற்திட்டமானது தற்காலிக அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கின்ற அல்லது இனப்பெருக்கம் செய்கின்ற ஒரு பண்ணை என ஒரு காட்டமான விமர்சனம் ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் CANADA வினுடைய குடியேற்ற அமைச்சர் MARC MILLER இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் பேசவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். CANADA வினுடைய தற்காலிக வேலை வாய்ப்பு திட்டம் என்பது, இந்த திட்டத்தின் ஊடாக கனேடியர்கள் அல்லாதவர்கள் CANADA விற்குள் வரவழைக்கப்பட்டு அங்கிருக்கக்கூடிய அல்லது நிலவக்கூடிய வேலை வாய்ப்பு வெற்றிடங்களுக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். இந்த வேலை வாய்ப்பு திட்டமானது அண்மை காலங்களாக சில சர்வதேச அமைப்புகளினுடைய விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த வேலை வாய்ப்பு திட்டத்தின் ஊடாக பணியாளர்களினுடைய கொடுப்பனவு பாரிய அளவில் நசுக்கப்படுகிறது எனவும், இப்படி வேலைக்கு அமர்த்தப்படுகின்ற தொழிலாளர் மீதான துஷ்பிரயோகங்களும் அத்துமீறல்களும் அதிகமாக இடம்பெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த CANADA வினுடைய தற்காலிக வேலை வாய்ப்பு செயற்திட்டம் என்பது பாரிய அளவில் உயர்ச்சி கண்ட அல்லது தொழிலாளர்களை அதிகமாக உள்ளீர்த்த ஒரு செயற்திட்டமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இந்த தற்காலிக வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஊடாக பதினையாயிரத்து எண்ணூற்று பதினேழு பேர் உள்ளீர்க்கப்பட்டிருந்த அதேவேளை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்து மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு பேர் இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தினூடாக உள்ளீர்க்கப்பட்டிருக்கிறார். இது மேம்போக்காக CANADA வில் இருக்கக்கூடிய லேபர் ஷோர்டேஜை நிவர்த்தி செய்வதற்காக CANADA வினால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு செயற்திட்டம் என்கின்ற ஒரு ஒரு பார்வையை வெளித்தோற்றமாக ஏற்படுத்தி இருந்தாலும் கூட இதனால் தொழிலாளர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இந்த விவகாரம் விமர்சனமாவதற்கான காரணமாக இருக்கிறது. இந்த விடயங்கள் எல்லாம் இப்பொழுது ஏன் அதிகமாக பேசப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தற்கால அடிமைத்தனத்தினுடைய வண்ணங்கள் அல்லது காரணிகள் அல்லது செயற்பாட்டு வடிவங்கள் தொடர்பான ஒரு விசேட அறிக்கையாளர் கடந்த வாரம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் CANADA வில் குறைந்த ஊதியத்தில் தற்காலிகமாக பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துகின்ற செயற்திட்டமானது தற்கால அடிமைத்தனத்தை இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு பண்ணை என சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனை தொடர்ந்துதான் CANADA வினுடைய இந்த செயற்திட்டமானது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய CANADA வினுடைய குடியேற்ற அமைச்சர் MARC MILLER, இந்த விவகாரம் ஒரு ஆபத்தான விவகாரம் அல்ல, ஆனால் கனேடிய அரசாங்கத்தினால் அது தொடர்பான அமைச்சுக்களால் அதி தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டிய அல்லது அது மீள கட்டமைக்கப்பட வேண்டிய ஒரு செயற்திட்டமாக இது இருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். இந்த செயற்திட்டமானது CANADA வில் இருக்கக்கூடிய சில மாகாணங்களில் அதிகமாக வேலைவாய்ப்பு வெற்றிடம் நிலவக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தொழில் வழங்குனர்களுக்கு நிலவிய பணியாளர்கள் பற்றாக்குறையை நீக்கி இருக்கின்ற அதேவேளை CANADA வில் ஒரு சில மாகாணங்களில் இருக்கின்ற குறைந்த ஊதியத்தில் வேலையாட்களை பணிக்கு அமர்த்துதலை தடை செய்யக்கூடிய சட்டங்களை தளர்த்தி இருப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்ற CANADA வினுடைய தொழிலாளர் அமைச்சர், லேபர் அமைச்சர், இந்த குற்றச்சாட்டுகளுக்கான தீர்வுகள் தொடர்பான விவகாரங்கள் மேம்படுத்தப்படாவிட்டால் எதிர்காலத்தில் அதிகமாக இந்த செயற்திட்டத்தை இல்லாது செய்வது, ரத்து செய்வது தொடர்பாக சிந்திக்க வேண்டி வரும் என தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த அத்துமீறல்கள், துஷ்பிரயோகங்கள் இல்லாவிட்டாலும் கூட இந்த செயற்திட்டம் குறைந்த ஊதியத்தில் பணியாளர்களை அமர்த்துகின்ற CANADA வினுடைய இந்த செயற்திட்டமானது தொழிலாளர்களினுடைய ஊதியத்தை நசுக்குகின்ற ஒரு செயற்திட்டம் தான். இதை இல்லாது ஆக்குவதுதான் இதற்கான சரியான வழி என CANADA வினுடைய பொருளாதார நிபுணர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விவகாரத்திற்கு முற்றுமுழுதாக பொறுப்பு கூற வேண்டியவர் CANADA வினுடைய தொழிலாளர் அமைச்சர் என்றால் அவர் இந்த செயற்திட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் எனவும், இப்படி குறைந்த ஊதியத்தில் வேலைக்கு அமர்த்தப்படுகின்ற பணியாளர்களுக்கு குறைந்த அளவிலேனும் அரசியல் உரிமைகள் இருக்கும் என தான் ஒருபோதும் சிந்திக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இதற்கு மேலதிகமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கடந்த வார அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள், குறைந்த ஊதியத்தில் பணிக்கு அமர்த்தப்படுகின்ற குறித்த தொழிலாளர்கள் தங்களுக்கான சுகாதார நலன்களை, ஹெல்த் கேர்களை கூட பெற்றுக்கொள்வதில் அதிகளவு சிரமங்களை எதிர்நோக்குகிறார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தொழிலாளர்கள் உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் வாய்மொழி ரீதியாகவும் பல்வேறுபட்ட துஷ்பிரயோகங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் ஆளாகிறார்கள் என்பதாக அந்த அறிக்கை மேலுமாக சுட்டிக்காட்டி இருக்கிறது. CANADA வில் வேலை வாய்ப்புகள் தொடர்பாக அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு காலப்பகுதியாக இது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் CANADA வினால் வழங்கப்படுகின்ற தற்காலிக தொழில் வாய்ப்புகள் தொடர்பான செயற்திட்டம் இவ்வளவு விமர்சனங்களையும் எதிர்கொண்டிருக்கிறது. CANADA தனக்கு நாட்டிற்கு வரக்கூடிய தற்காலிக குடியேற்ற வாசிகளை வெகுவாக குறைப்பது என ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் CANADA வினுடைய இந்த தீர்மானமானது ஒருபோதும் இந்த தொழிலாளர்கள் மீது வைக்கப்படுகின்ற துஷ்பிரயோகங்கள், அவர்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற வன்முறைகளை குறைக்காது என ஐக்கிய நாடுகளினுடைய சிறப்பு அறிக்கையில் முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. CANADA வில் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்றால், CANADA வில் தொழில் தேடி திரிகின்ற ஒரு பிரஜை நீங்கள் என்றால், உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொளிக்கு கீழ் பதிவிடுங்கள். அவை தொடர்பாக தேவைப்பட்டால் மேலும் ஒரு காணொளியில் பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.